உலகக்கோப்பையை வென்ற கொக்கோ இந்திய பெற்ற கோவை வீரருக்கு உற்றாக வரவேற்பு கொக்கோ உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்ற அசத்தி கோவை திரும்பிய வீர சுப்பிரமணிக்கு கோவை விமான நிலையத்தில் உற்றாக வரவேற்பு அளிக்கப்பட்டது அண்மையில் ஆண்களுக்கான கொக்கோ இறுதிப் போட்டியில் இந்திய அணியை பாலமணிகள் மோதின அபாரமாக ஆடிய பிரதிகிரண் தலைமையிலான இந்திய அணி ஐம்பத்தி நாலு டு முப்பத்தி ஆறு என்ற கணக்கில் பதினெட்டு புள்ளி வித்தியாசத்தில் வெற்றி பெற்று உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை கைப்பற்றியது இந்த அணியில் கோவையைச் சேர்ந்த சுப்பிரமணியிடம் பெற்று சிறந்த அட்டாக்கர் விருதும் பெற்றார் இந்நிலையில் கோவை திரும்பிய சுப்பிரமணிக்கு கோவை விமான நிலையத்தில் உற்றாக வரவேற்பு வழங்கப்பட்டது சிறு வயது முதலே சிங்காநல்லூர் என் ஜி ராமசாமி நினைவு ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் பயிற்சி பெற்று மாவட்ட மாநில தேசிய அளவிலான கோகோ போட்டியில் கலந்து கொண்டு விளையாடியுள்ள மாணவர் சுப்பிரமணி தற்போது உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியில் இடம் பிடித்து கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளார் இந்நிலையில் கோவை வந்த சுப்பிரமணிக்கு விமான நிலையத்தில் தியாகி என் ஜி ராமசாமி நினைவு விளையாட்டுக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் தலைவர் அமிர்தராஜ் துணைத் தலைவர்கள் சிவசங்கர் கண்ணப்பன் செயலர் விஜயகுமார் பொருளாளர் அசோக்குமார் மற்றும் குழு போட்டி பொறுப்பாளர் பத்மநாபன் ஆகியோர் சால்வை அணிவித்தும் பூச்செண்டுகள் வழங்கி தங்களது பாராட்டுக்களை தெரிவித்தனர் கொக்கோ கோப்பை முதல் முறையாக வென்ற இந்திய அணியில் கோவையைச் சேர்ந்த சுப்பிரமணி இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது நான் வந்து ஃபர்ஸ்ட் கோகோ வேர்ல்டு கப் வந்து இந்தியாவில் நடந்துச்சு அது வந்து டெல்லியில் நடந்துச்சு அதுல நாங்க வந்து விளாண்டு நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம் ஆறு கான்டினென்ட் இருபத்தி நாலு கண்ட்ரி வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு இந்த போட்டி வந்து பதிமூணுலேருந்து இருந்து ஜனவரிக்கு ஜனவரிக்கு டெல்லியில சிக்ஸ்த்துலேருந்தே கொக்கோ விளாண்டுருக்கேன் நான் கொக்கோ ஜாயின் பண்ண காரணம் எங்கள் அண்ணன் தான் நான் வந்து டிஎன்ஜிஆர் மெமோரியல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் வந்து படித்தேன் அங்கே தான் வந்து கொக்கோ ஸ்டார்ட் பண்ணேன் அங்கே வந்து எனக்கு பிடி சாராக இருந்தது அசோக் அசோக் குமார் சார் அப்புறம் வந்து ரெகுலராக அங்கே விளாண்டு விளாண்டு எயித்தில் வந்து எஸ்ஜிஎஃப் ஐ போனேன் அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கூல் லெவல்லெல்லாம் விளாண்டு காலேஜ் வந்து யூஜி பிஎஸ்டியில் படித்தேன் பிஜி வந்து இப்போ கேஜியில் இருக்கேன் ஹையர் செகண்டரி வந்து சரோஜனாவில் படித்தேன் அப்புறம் கேஜி காலேஜில் வந்து எனக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க பிரின்ஸ்பல் மேம் ரத்னாமலா மேம் பிடி சார் அர்ஜுன் சார் சுரேஷ் சார் அண்ட் பிடி மேம் அப்புறம் சிஇஓ சார் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அது போக என்ஜியார் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தான் வந்து எல்லாமே எப்படி சொல்கிறதுனா நான் ஃபஸ்ட்லேருந்து வந்து எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப்ல தான் இருக்கேன் நான் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து காலேஜ் இப்போ வரைக்கும் நான் என்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவங்க வந்து அவங்க பண்ற சப்போர்ட் வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க ஓகே இருந்தாலும் என்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து ரொம்ப பெருசாக பார்க்குறேன் சார் அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கோக்கோ அசோசியேஷன் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க நெல்சன் சார்னு ஒரு சார் எங்கள் அவர் தான் எங்கள் செக்ரட்டரி தமிழ்நாடு செக் ஜென்ரல் செக்ரட்டரி அவர் வந்து ஃபுல் சப்போர்ட் அவர் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பிளேயர்ஸ் வந்து வெளியே வந்தோம் நானே சந்த்ரு இவனும் ஏஷியன் விளாண்டுருக்கான் அவனும் எல்லாருமே வந்து எப்படி சொன்னால் பிளேயர்ஸ் வந்து டெவலப் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க அவர் வந்த பீரியட்லேருந்தான் நிறைய பிளேயர்ஸ் வந்து டெவலப் ஆகுறாங்க அதுக்கப்புறம் வந்து நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சிஎமுக்கும் அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவருக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கோயம்புத்தூர் எஸ்டிஐடி அவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்புறம் தமிழ்நாடு எஸ்டிஐடி எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஆ கண்டிப்பாக என்ன சொல்லணும்னா ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டி ஹார்ட் ஒர்க்கு டெடிக்கேஷன் இது இருந்தாலே போதும் கொக்கோ எனக்கு தெரிஞ்சு கொக்கோ பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அதனால வந்து நல்லா விளாண்டு கண்டினியூவாக விளாண்டே இருந்தாலே போதும் சிஎம் ட்ராஃபியில் வந்து கொக்கோ ஆட் பண்ணாங்க இத்தனை நாள் வந்து இத்தனை வருஷத்தில் கொக்கோ கிடையாது இந்த தான் கொக்கோ ஆட் பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் இயரில் வந்து ஓப்பன் அதெல்லாம் வந்து அப்புறம் காலேஜ் ஓப்பன் எல்லாமே ஆட் பண்ணுறாங்க ஸோ வந்து கேஷ் அவார்டு இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க கொக்கோ வந்து நல்லாவே டெவலப் இருக்கு ஸோ அவங்களும் நல்லா விளாட ஆரம்பித்தாங்கன்னா நல்லாவே கோப்போ டெவலப் ஆகிடும் மொத்தம் இருபத்தி நாலு கன்ட்ரி நாங்கள் நேப்பால் கூட விளாண்டோம் எங்கள் பாயிண்ட் ஃபிஃப்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸில் தான் நாங்கள் வின் பண்ணோம் நேபால் கூட நேபால் டீம் வந்து நல்ல டீம் வந்து லீக்லேயும் நாங்கள் அவங்க கூட ஃபஸ்ட் மேட்ச் விளாண்டோம் ஃபைனல்ஸ்லேயும் அவங்க கூட விளாண்டா நேபாள் வந்து ரொம்பவே நல்ல டீம் அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா கூட செமிஃபைனல்ஸ் விளையாண்டோம் அது கொஞ்சம் டஃப்பாக போச்சு அதுக்கப்புறம் நாலு லீக் மேட்ச் விளாண்டோம் பூட்டான் கூட பெரு அதுக்கப்புறம் பிரேசில் அப்புறம் நேபால் ஸ்ரீலங்கா கூட குவார்ட்டர் ஃபைனல்ஸ் விளாடணும் இந்த மேட்சஸ்லாம் கூட விட செமியும் ஃபைனல் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு ஸ்ரீலங்கா கூட வந்து நான் பெஸ்ட்டு அட்டாக்கர் வந்து அவார்டு வாங்கினேன் குவார்ட்டர் ஃபைனல்ஸ் ஜாப் ஆப்பர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கண்டிப்பாக வேணும் கொக்கோக்கு வந்து இப்போ வரைக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவ்வளோக்கா இல்லை தமிழ்நாட்டில் ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் கவர்மெண்ட் ஜாப் எல்லா ஜாபுமே வேணும் சார் இன்கம் டேக்ஸ் போலீஸ் அதுக்கப்புறம் போஸ்டல் மாதிரி இதெல்லாம் ஜாப் கிடைச்சா ரொம்பவே நல்லா அப்போ தான் இன்னும் நிறையா பிளேஸ் வந்து நல்லா டெவலப் ஆவாங்க அதை பார்த்து பரவாயில்ல வேலை எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி விளாட ஆரம்பிச்சிருவாங்களே சார் ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா இருக்கும் ஆ எஸ்டிஐடியிலேருந்து அந்த மேட்டு வந்து வாங்கி கொடுத்தா ஏன்னா இப்போ வந்து ஃபியூச்சரில் இனிமேல் ஃபுல்லாக மேட்டு தான் சார் ஸோ மேட்டு வந்து கொஞ்சம் ப்ரொவைட் நல்லா இருக்கும் அதனால அது வந்து எப்படி சொல்கிறதுனா மட்டில் விளாடுறது விட மேட்டில் விளாடுறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது இன்ஜூரி கம்மியாக இருக்குது ஸோ மேட்டு ப்ரொவைட் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்